அதான் சொன்னேன், டேய் ரெண்டு பேர்ல நீங்க ஒருத்தவங்க ப பல்லுக்கு படிச்சிருங்க, கீதா மேடத்துக்கு ஆப்போசிட்டா நம்ம போறோம். ஆ சர்வீஸ் சூப்பர் சர்வீஸ். எனக்கு உண்மையிலே சொல்றேன், விளையாட சொல்ல ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
அன்பு தமிழ் உறவுகளுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கிதிர் முகமது சார் இருக்காரு. சாரோட வயசு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது. அவருக்கு வந்து ஈறு பிரச்சனை தான். ஈறு பிரச்சனை வந்து பல வருஷமா இருந்து இருக்கு. அவருக்கு டென்டிஸ்ட்னா பயம். அதனாலதான் அவர் வந்து பல்லு பத்தி டாக்டர் கிட்டே போகாம அப்படியே தாமதம் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு பல்லு அவர் இழந்துட்டாரு. இப்போ மேலத்தாடு பல்லு இல்லை, கீழத்தாடுல மட்டும் கொஞ்சம் பற்கள் இருக்கு. இன்னைக்கு அவருக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண போறோம். எல்லா பல்லும் இருக்கிற ஆர்டர் பல்லும் நம்ம எடுத்துட்டு ஃபுல் மவுத் டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ண போறோம். இன்னைக்கு சாருக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
வணக்கம். நான் வந்து கொஞ்சம் பயந்து கொண்டிருந்தேன். உங்கள் கீதா மேடத்தோடைய அந்த யூடியூப்பை கொஞ்சம் பார்த்ததில் எனக்கு கொஞ்சம் பயம் போயிடுச்சு. அவங்களுடைய பயம் போனவுடனே நான் அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசினேன். பேசினோன்னே அவங்க வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக எனக்கு சொன்னாங்க, அந்த அந்த மாதிரி நீங்கள் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவங்க பேசுகிறத வச்சு எனக்கு கம்ப்ளீட்டாக பயம் போயிடுச்சு. அவங்க சொன்னது பயம் போயிடுச்சு. நான் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு தான் இதுக்கப்புறம் கன்ஃபார்மாக நான் சொல்ல முடியும். ஆனால் அவங்க மேலே உள்ள நம்பிக்கையில் நான் வந்திருக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய வீடியோ நிறைய பார்த்துருக்குறேன். எல்லாருமே பெஸ்ட்டாக தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன வலி கூட இல்லை, நாங்கள் இப்போ நிம்மதியாக இருக்கிறோம் அப்படி சொல்லிட்டு. நான் அந்த ஒரு ஈறு பிரச்சனைக்காக எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அந்த ஒரு வலியில் நானாக டாக்டர்கிட்ட போய் பிடுங்கினது தான். பிடுங்க அப்புறம் எந்த ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலை, பண்ண எனக்கு பிடிக்கல. அப்புறம் அவங்க கீதா மேடம் வீடியோ சும்மா நைட்டில் இருக்கும்போது பிஸ்னஸை முடிச்சுட்டு வந்து பார்ப்பேன். பார்த்தோன்னா அவங்க மே அவங்க பேசுனதை வச்சு எனக்கு வந்து ஒரு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் அவங்கள நம்பி நான் இங்கே வந்திருக்கிறேன்.
நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், போயிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து நான் சொல்றேன் அப்படின்னு எப்படின்ட்டு. உண்மையிலே இந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. கீதா மேடமுடைய டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எந்த ஒரு வலியுமே இல்லை.
ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாலேயும் ஒரு வீடியோ நமக்கு கொடுத்தாரு. அப்போ சொன்னது வந்து அவர் முகத்துல வந்து ஒரு பயம், ஒரு சிரிப்பு கிடையாது, பயத்திலே தான் பேசினாரு. அதே மாதிரி என்ன சொன்னாருன்னா, எனக்கு வீடியோ பார்த்து தான் வந்தேன், இருந்தாலும் எனக்கு எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, எனக்கு வலிக்குமான்னு பயமா இருக்கு, எப்படி இருக்குன்னு தெரியலன்னு இதே ஒரு அஞ்சாறு வாட்டி ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தாரு. முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு என்ன சொல்ல போறாருன்னு வாங்க கேட்கலாம்.
வணக்கம். நான் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு தான் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போனேன். வந்து இந்த கீதா மேடத்து மேலே தான் ரொம்ப ஒரு நம்பிக்கையில் போனேன். அவங்கள நம்பி போனால் சரி, எதுவும் பயம் இல்லாமல் அவங்க வந்து எனக்கு வந்து நிறைய தரம் சொன்னாங்க, நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீங்கள் எங்களை நம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் உள்ளே போனேன். உள்ளே போகும்போது அவங்கள்ட்ட பேட்டி கொடுத்துட்டு தான் போனேன். இந்த மாதிரி எனக்கு வலியாக இருக்குது, என்ன பண்ண போகிறாங்களோன்ட்டு. உள்ளே போனேன். உள்ளே போனோன்னா என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பயம் கூட தெரியலை. அவங்க எப்படி இன்ஜெக்ஷன் போட்டாங்க, எப்படி நடந்துச்சு, எனக்கு ஒன்றுமே தெரியல. அஞ்சு ஹவர் எப்படி போணுச்சுன்னு தெரியலை.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரீட்மெண்ட் படுத்து எனக்கு அஞ்சாவது நாளே பல்லு கொடுத்துட்டாங்க. ஒரு ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்லையும் அவங்க முகமும் சுளிக்கலை, எனக்கு எந்த விதமான பயமும் வலியோ இல்லை. நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் தைரியமாக வரலாம், பயம் இல்லாமல் வரலாம். பல்லை விட மற்ற உறுப்பு ரொம்ப முக்கியமே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா நம்ம ஒழுங்காக சாப்பிட முடியாட்டி எல்லா உறுப்புமே கெட்டு போயிடும். அப்போ நம்மளுக்கு இதான் ரொம்ப முக்கியம். அதனால் இதை எல்லாருமே கேர் எடுத்து இனிமேல் பார்த்துக்கிறேங்க. இருக்கிறத ஒழுங்காக பார்த்துக்கிறேங்க. கொஞ்சம் இதாக இருக்கிறத நீங்கள் உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க, அது நல்லது உங்களுக்கு.
நீங்க இன்ஜெக்ஷனை தான் முதல்ல பயந்தீங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கே பயந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன?
ஆமாம், இன்ஜெக்ஷனுக்கு அந்த வலிக்கும் தான் பயந்தேன். ஏன்டா நம்மளுக்கு ஒரு உடம்புல ஒரு இன்ஜெக்ஷன் குத்துறாந்தாலே லைட்டாக பெரிய ஆள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வலிக்கும். இதெல்லாம் நீங்கள் வாயெல்லாம் வேறு குத்துவீங்க, எங்கிட்ட எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க ஒரு ஸ்ப்ரே மாதிரி தான் அடித்தாங்க, எந்த ஒரு வலியும் தெரியல. அதனால் எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் பண்ணாங்க. அந்த என்னுடைய வலி எதுவுமே தெரியல. நீங்கள் டேப்லெட் போடுங்க, வலி எடுத்தால் டேப்லெட் போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பெருசாக வலி தெரியலை. எனக்கு சரியாக போக சந்தோஷம் மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ லேசாக ஒரு அவங்களுடைய இதில் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிருச்சு. அடுத்து ரெண்டாவது நாள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அளவு எடுத்தாங்க. தாடை அளவு எடுத்தாங்க, மூஞ்சி அளவு எடுத்தாங்க, அப்புறம் இந்த பல்லு ஷேப் அளவு எடுத்தாங்க. கடைசியில் அஞ்சாவது நாள் எனக்கு பல்லு கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க மட்டும் இல்லை, அவங்களுடைய டீமே பெஸ்ட்டு. நடந்துக்கிட்ட முறையும் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு என்ன சாங் பிடிக்கும், உங்களுக்கு என்ன போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டுட்டு நம்மளோட பேசிக்கிட்டே தான் இது பண்ணாங்க. அதனால் எனக்கு எந்த ஒரு வலியும் தெரியல, பயமும் தெரியல. ஓகே,
ஓகே. இவங்கள விட இவங்க மனைவி தான் அவங்கள வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. ஆஹ் நிஜமா சொல்றேன். ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க கன்சல்டேஷன் வந்தப்ப எனக்கு ஞாபகமா இருக்கு, எல்லாமே சமையல் பண்ணுவேன், அவர் சரியா சாப்பிட மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம்,
ஸோ இனிமேல் நீங்க பிடிச்ச உணவு எல்லாமே சாப்பிடலாம். ஆனா ஒரு மூணு மாசத்துக்கு மட்டும் ரொம்ப ஹார்டான பொருள் கிடைக்காதீங்க. அதுக்கப்புறமா எல்லாமே சாப்பிடலாம்.
ஓகே ஓகே ma'am, thank you.
சரிங்களா? Okay, ரொம்ப நன்றி.